அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மோமோஸ் தான் பார்க்க போகிறோம். மோமோஸ் செய்கிறதுக்கு எல்லாருமே வந்து மைதா மாவு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கோதுமை மாவு யூஸ் பண்ணுறேன். எந்த ஓனும் இல்லாமல் நான் இட்லி பாத்திரத்தில் தான் மோமோஸ் செய்ய போகிறேன். மோமோஸ் மட்டும் இல்லைங்க, கூடவே நான் சவர்மா செஞ்சு காட்ட போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன்.
கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதுங்க. நல்லா ரொட்டிக்கு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. தொட்டு அந்த மாதிரி ஒட்டக்கூடாதுங்க. இந்த மாவை ஒரு 50 மினிட்ஸ் ஊற வைங்க. இது ஊறட்டும் ஒரு பக்கம். நம்ம அதுக்குள்ளேயே மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலா கூட்டு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், கோஸு, கேப்சிகம், கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை இதை சேர்த்துக்கோங்க. இதில் ஒரே ஒரு வெங்காயத்தை நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வாசத்துக்காக கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கிறேன். பொடிசாக கட் பண்ணி வச்ச கேரட்டு, பீன்ஸு சேர்த்துக்கிறேன். அந்த காய் நல்லா வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. காரத்துக்கு கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க காயோட. முட்டைக்கோஸை பொடிசாக இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோசு நல்லா வதங்கின உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அது அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே பச்சை பயிரும் பட்டாணியும் அவிச்சு வச்சுருந்தேன். இந்த மாதிரி பயிரட்டை சேர்க்கும் போது ரொம்பவே ருசியாக இருக்கும். அந்த காய்கறியோடு இந்த பயிரை சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த பயிராக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. உங்கள் கிட்டே டொமேட்டோ சாஸும் சோயா சாஸும் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் சும்மா டேஸ்ட்டுக்காக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ சவர்மா செய்கிறதுக்கு மைனஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தாச்சு. அதோட 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் வினிகர் இல்லைன்னா எலுமிச்சைப்பழம் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதோடு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்தோன்னே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, மைனஸை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மைனஸ் ரெடிங்க. இது ஓரமாக எடுத்து வச்சுடுங்க ஒரு பவுலில்.
அடுத்ததாக 50 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தோம்ல அந்த மாவை இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஆகிடும். பூரி சைஸ் அளவுக்கு உருண்டையாக எடுத்து வச்சுக்கோங்க. 2 உருண்டை மட்டும் சப்பாத்தி அளவுக்கு பெருசாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பூரி சைஸாக இருக்கிறத ரவுண்டாக நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். பூரி சைஸ் அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதெல்லாம் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 விதமான ஷேப்பில் நான் வந்து மாடலில் செஞ்சு காட்ட போகிறேன். ஒன்று பூண்டு மாதிரி, ஒன்று மடக்குப்பூரி மாதிரி செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ நான் மற்றதை அச்சு வச்சு செய்ய போகிறேன். அவ்வளோதாங்க, 4 ஷேப்பில் இது மாதிரி விதவிதமாக செஞ்சாச்சு. எல்லா மாவும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ மோமோஸை இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் நான் வேக விட போகிறேன். அதுக்கு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இட்லிக்கு எப்படி வேக விடுவோமோ தண்ணி அதே மாதிரி கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்ச மாவை இதில் ஒன்று ஒன்றா அதில் வச்சுடுங்க. ஒரு குழியில் ஒரு ஒரு மாவாக வச்சுடுங்க. தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அந்த பாத்திரத்தை நம்ம இதுக்குள்ளே வச்சிடலாம். 30 மினிட்ஸ் அளவுக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. சவர்மாவுக்கு சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா ஏற்கனவே சப்பாத்தி எப்படி ரோல் பண்ணுவோமோ அதே மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ இதை தவாவில் போட்டு சப்பாத்தி மாதிரி சுட்டு எடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க, சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ அந்த shawarma செய்கிறதுக்காக சாஸ் செய்ய போகிறோம். தக்காளி மேல் பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 4 பகுதியாக கீறி விட்டுக்கோங்க. அதோட 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதும். இப்போ 5 நிமிஷம் ஆச்சுங்க, வெந்துருச்சுங்க. அந்த தண்ணியில் வத்திருச்சு. நல்லா ஆறின உடனே இதை மிக்சி ஜாருக்கு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தாச்சு. இஞ்சி துண்டும் பூண்டும் சேர்த்து நசுக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த ஏற்கனவே நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் இந்த ஏற்கனவே அரைச்சி வச்ச சாஸை இதில் ஊற்றிடுங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சனால இது ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் வேக விட்டால் போதும். இதோட வந்து டொமேட்டோ சாஸ் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சோயா சாஸு டொமேட்டோ சாஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் இல்லைன்னா அரை பழம் வந்து லெமன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சவர்மாக்கான சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சவர்மா ரெடி பண்ணிடலாங்க. இப்போ சாஸை வந்து நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ நாலா பக்கமும் சுற்றி ரவுண்டாக தடவி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அதோட ஏற்கனவே மைனஸ் அரைச்சி வச்சோம்ல, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஏற்கனவே செஞ்சு வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரோல் பண்ணிக்கோங்க. சவர்மா ரெடி ஆயிடுச்சுங்க. 50 ரூபா கொடுத்து வெளியே வாங்குவோம், நம்ம ஈஸியாக 5 நிமிஷத்தை செஞ்சிட்டோம். இப்போ இந்த பக்கமும் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, மோமோஸும் ரெடி, சவர்மாவும் ரெடி. வீட்டிலே நாங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். இது வெளியே காசு கொடுத்து வாங்கினா ரொம்பவே ரேட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலே செஞ்சு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.